விட்டேன். கடன் கட்ட முடியாம இருந்துச்சு. கடன் கட்ட வழி பண்ணுனேன். எவ்வளவோ பேர் உனக்கு தொழில் இல்லாம துரத்தி அமைச்சாங்க. மதுரை காளியம்மா நீதான் எனக்கு துணை. என் தொழில் நல்லா நடக்கணும், என் பட்டி நல்லா நடக்கணும். ஒருத்தன் என்கிட்ட வேலை வாங்கிட்டு என்கிட்ட பணம் கொடுக்காத எனக்கு பிரச்சனை பண்ணுனாம்மா. நான் எங்க போய் சரி வரல, நான் என்ன பண்ணி சரி வரல. நான் தேடி வந்தா அவன் பணமும் கொடுத்துட்டான், வேலையும் கொடுத்துட்டான். ஆனா இன்னைக்கு ரொம்ப அட்டகாசம் பண்ணுறா, அனாசைவா பேசுனா. இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, உன் பொழப்பு நடக்குதடா. இப்ப தொழில் நல்ல முறையா இருக்குதடப்பா. அத சந்தோஷம் தெரிவிக்கலான்னு ஒரு சிப்ப அரிசி கொண்டாந்து இருக்கிறானப்பா. சந்தோஷம் ஐயா. வேற என்ன வேணும் இந்த காளி கிட்ட?
வேலையாள் வரமாட்டேன்றாம்மா. முன் வந்தாலும் நின்னுட்டோம், வந்தாலும் நின்னுட்டோம், வரமாட்டேன்றாம்மா இப்ப.
கூப்பிட்டாலும் பதில் இல்ல. வேலை இருக்கும் போது ஆள் இல்ல, ஆள் இருக்கும் போது வேலை இல்ல. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை நடக்குது. உன் கண்ணுக்கு என்ன பார்த்தேன்னு சொல்லுடாப்பா, என் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அம்மாவுக்கு கற்பூரம் போட்டும்போது தானா பத்தி இருந்தது. நெருப்பு வச்சு போட்டா தானா பத்திருந்துச்சு.
கேளுப்பா, அங்கேயும் கேளுப்பா, பார்த்தாங்களா இல்லையான்னு.
அப்படிங்களா?
தீப்பெட்டி உரசவே இல்லை, கற்பூரம் தானா பத்தி எரிஞ்சிச்சுன்னாங்க.
ஆமாம்மா.
தீபார்த்தனை காமிச்சிட்டு இருக்கும்போது தானே எரிஞ்சிச்சு. மக்கள் எல்லாருமே பார்த்தாங்க. யார் யாருப்பா பாத்தீங்க? ஒரு அதிசயம் நடந்திருக்குது. அரண்மனையில ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குது. மூணு தீபார்த்தனை காமிக்க சொன்னா இல்லடாப்பா? மூணு நேத்து நடக்கும்னு பாத்தீங்க, முந்தா நேத்து நடக்கும்னு பாத்தீங்க. ஆனா அது இன்னைக்கு நடந்திருக்குது. ஒரு நல்லது நடக்கும். பட்டியில இருக்க துன்பம் விலகும். பண்ணையத்துக்கு காவலா நீ இருப்ப. எதிர்பாராத விஷயம் இடைஞ்சல் தீர்த்து தருவேன். அப்பா உனக்கு ஆளு கொடுத்து நல்ல முறையா பட்டிக்கு ஒண்ணு சேர்த்து விட்டு பண்ணையத்தை ஒண்ணு பண்ணி சேர்த்து கொடுத்தா இந்த காளிக்கு என்னோட இடத்துல மாசி அமாவாசை அன்னைக்கு ஒரு சோறு போடுறியாடாப்பா, ஒரு காவ சோறு ஒண்ணு போடுறியாடாப்பா?
அம்மா, நான் செஞ்சுட்டு தாம்மா இருக்கேன். ஒவ்வொரு ட்ரிப்பும் நான் வரும்போது அன்னதானம் சிப்பம் கொண்டாந்து கொடுத்துட்டு தாம்மா இருக்கேன்.
நீ சாதாரண உணவு கேட்ட, நான் காவ சோறு கேட்கிறேன்.
சரி, கொடுக்குறேம்மா.
வர மாசி அமாவாசை அன்னைக்கு இந்த இடத்துல உன்னுடைய அமுது எல்லா பேரும் ஒரு 10 பேர் சாப்பிட்டாலும் சரி.
சரி, நான் கொடுக்குறேம்மா. நீங்க என்ன சொல்றாலும் கொடுக்குறேம்மா.
சரியாடா?
செய்யறேம்மா.
சத்தியம்.
சத்தியமா. அதே மாதிரி பேச்சு மாற மாட்டேன்.
பேச்சு மாற மாட்டேன். நான் இது வரைக்கும் உங்கள்ட்ட பேச்சு மாறி இருக்கிறேனாடா?
வேலையாலே வர மாட்டேன்றேன்.
இது வரைக்கும் நான் உங்கள்ட்ட பேச்சு மாறி இருக்கிறேனா?
மாறலம்மா.
சொன்ன சொல்லு தவறாம இருக்கிறனா இல்லையா?
நானுமே தவறாம நடக்கிறேம்மா.
ஏன்னா நானும் சொன்ன சொல்லு தவற மாட்டேன், சொன்னதை மறக்க மாட்டேன், கண்டிப்பா காப்பாத்தி கொடுப்பேன். சத்தியம். நான் என்னுடைய அங்காய்க்கு எது கொண்டு பூசை கொடுப்பாங்க.
சரிம்மா.
அதுக்கு ஒரு குட்டி வெட்டி கொடு.
சரிம்மா.
வந்த மக்களுக்கு உணவு போட்டோம்.
சரிம்மா.
எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டு போட்டோம்.
சரிம்மா.
அன்னைக்கு நல்லது நடக்கும். மக்கள் இன்னும் நிறைய பார்ப்பாங்க.
சரிம்மா.
கண்டிப்பா நடத்தி தருவேன். இந்த காளி எந்த தொந்தரவு இல்லாம நீக்கி தருவேன்.
எனக்கு நாளை விட்டு நாளை வெள்ளிக்கிழமை வரணும்.
கொடுத்தா திருப்பி மக்கள் முன்னாடி காமிக்கிறேன்.
திரும்பி எனக்கு அந்த விஷயம் யாரு?
சரியாடா?
சரிங்கம்மா.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, நெஞ்சில் நின்றான் தாழ் வாழ்க, நம சிவாய. ஏடு படிக்கலாமா?
சொல்லு.
படிக்கலாமா?
கேட்டா கேட்டுக்கடி அம்மா. இப்ப நீ சித்திரவதைப்பட்டிருக்கிற, இப்ப நீ சீரழிஞ்சு நிக்கிற, குடும்பத்தில் நிம்மதி அல்ல, கொண்டவன் சரியல்ல, மாளிகையில கோளாறு, வாழலாமா சாவலாமா, தடவழி ஏங்குறம்மா, தண்டிச்சு நிக்கிறாயா, கொடுமை காலம் நடக்குது, அடி கோளாறு இருக்குது, தீர்க்க முடியாத தொந்தரவு தான், உன்னை சுத்தியும் பிரச்சனை, பல தொந்தரவுல மாட்டிக்கிட்ட, பல கோளாறுல மாட்டிக்கிட்ட, அரசனை கைப்பிடிச்சு புருஷன் கூட வாழலம்மா, கை கெட்டுன சாப்பாடு கைக்கு எட்டலடி, கரைஞ்சு போய் நிக்கிதடி, வாழ்றதா சாவறதா வழி இல்லாம நிக்கிற, பிள்ளைங்களும் செத்துறதா, நாமளும் செத்து போயிடலான்னு அங்க முடிவு எடுத்து வந்தாரப்பா. அங்க கேட்டுக்கிறப்ப உண்மையா பொய்யான்னு. எனக்கு வாழவே பிடிக்கல, நான் எதுக்குடி வாழணும்? என்ன நல்லா தானே கல்யாணம் பண்ணுனா, என்ன நல்லா தானே பார்த்துக்கிட்டா, இப்ப நடுத்தெருவுல விடுற நிலைமை, என் மனசு தாங்கல, நான் சாவலாம் முடிவெடுத்தேன், எனக்கு வாழ பிடிக்கல, எனக்கு வாழ்க்கை பிடிக்கல, என் பிள்ளைங்க வேணாமடி, என் குடும்பம் வேணாமடி, இந்த முடிவுல இருக்கிறாரப்பா. உண்மையா பொய்யான்னு கேட்டுக்கடாப்பா.
ஆமா சாமி.
உண்மைங்களா? உண்மைதாங்கம்மா. நீ சொல்றதெல்லாம் உண்மைதாங்கம்மா.
உண்மைதான். அது எதனால சாமி அப்படி நடக்குது?
அங்க ரெண்டுமே ஒத்து வரல. இவன் நல்லவதான், அவன் நல்லவனாதான் இருந்தான். இப்ப சொல்வார் பேச்சு கேட்டுக்கிட்டான். இப்ப இவள வேணான்னு விலக்கி விட பாக்குறான். இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு நான் பொறுப்பு இல்லைங்கிறேன்டப்பா. கேளுடா ஐயா. இப்ப நிம்மதி இல்ல, சந்தேகம் பிடிக்குதாண்டா, சங்கடத்துல வைக்கிறாண்டாப்பா. தீ கீழுதாண்டி, தொட்டதெல்லாம் சந்தேகமாடா, தொட்டதெல்லாம் தொந்தரவாடப்பா. இதுல மரணம் பண்ணிக்கலாம் நினைக்கிறானப்பா. இது உண்மையா பொய்யா?
ஆமாதான் சாமி.
எப்ப இருந்து நினைக்கிறேன் சாமி?
எப்ப குடும்பத்துல கலகம் ஆகி சொல் பேச்சு கேட்காம வேணான்னு விருப்பம் இல்ல போனானோ, எப்ப ஒத்து வராம இருந்தானோ, பொண்டாட்டி சாப்பிடறது கூட கேட்கலடி, சங்கடத்துல விட்டானோ, சண்டை வந்துச்சோ, அப்புறம் தான் நினைக்கிறான் ஆயா, அவன் குடும்பத்துல இருக்கிறவங்க அவனை குழப்பி விட்டுட்டாங்க, சொல்லு குடுத்து மாத்திட்டாங்க. அதுதான் இங்க நடக்கிற விஷயமாயா.
அது உண்மைதான் சாமி. பெத்தவங்களா இல்ல கூட பிறந்தவங்களா சாமி? சொல்லு சாமி.
ஆயா, அதை நாங்க சொல்லுவோமா? நீ சொல்லு, பரவாயில்ல, நீ சொல்லுவியா அப்படி? ஏயா, என்ன கேட்கணுமோ அதை தான் கேட்கணும். அதையும் சொல்றேன், கேட்டுக்கோ. கூட பிறந்த ரத்த சம்பந்தப்பட்ட உறவுங்கடி அம்மா. கூட சம்பந்தப்பட்ட ரத்தப்பட்ட உறவுங்கடி அம்மா. அடிச்சு துணி பொறுக்குனாங்களே, ஞாபகம் இருக்குதா? இன்னைக்கு இவளை கேவலம் படுத்தி வச்சு வேடிக்கை பார்த்தது ஞாபகம் இருக்குதா? அவங்க பண்ணின வேலை தான் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமடி.
ஆமா சாமி.
இத சரி பண்ணி தரேன்.
ஆ, சரி, சரி.
3 மாசத்துக்கும் 30 நாளைக்கு துர்க்கைக்கு விளக்கேத்தியே வரணும்.
சரிங்க.
நீ விடாம போய் விளக்கேத்திக்கிட்டே வரணும். தலைக்கு பிரச்சனை உங்க தலைக்கு பிரச்சனை.
சரின்னு சொல்லுங்க.
ஆமா சாமி.
அவமானம் படுற நிலைமை.
ஆமா.
அசிங்கப்படுற நிலைமைடா.
ஆமா சாமி.
துர்க்கைக்கு விளக்கேத்தினா மானத்தை தீர்த்து தரேன்டா.
சரி, சாமி.
ஒரு பொண்ணுக்கு ஒரு தாலி கட்டி மறு தாலி கட்ட வழி இல்லடா. கையில ரெண்டு குழந்தைங்க இருக்குதுடப்பா. அவன் நல்லவன் தான். அவனை சரி பண்ணி கொண்டாந்து உன் பட்டியை சரி பண்ணி கொடுக்கறேன்டா. இது சத்தியம். பேச்சு இந்த மதுரகாளி மாதா. அப்படி நடத்திட்டா இந்த காளிக்கு வந்து உணவு சமைச்சு போடணும். போடுறியா?
ஆ, போடுறேன்.
என் மக்களுக்கு உணவு போடணும், வயிறார உணவு போடணும். போடுறியா?
செய்யறேன் சாமி.
நானாச்சு சரி பண்ணி அல்லல் தொல்லை இல்லாம எள்ளுக்காய் முடியாத எண்ணெய் காப்பு போடாத உனக்கு காப்பாத்தி கொடுக்கறது என் பொறுப்பு.
சரி, சரி.
அன்னதானம்.